Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 12ஆம் நாளோட vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது சனிக்கிழமை காலையில் அதிகாலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த vlogல சொல்கிறேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் 12 நாள் தான் இந்த vlog. அன்றைக்கே நான் வந்து நினச்சிருந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய விஷயமாக எனக்கு வந்து நடந்தது. அது என்னங்கிறதெல்லாம் இந்த vlogல நான் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா நான் பேசியிருக்கதே திருப்பி நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். எப்போதும் போலே மார்கழி 12ஆம் நாள் சனிக்கிழமை அதிகாலையில் 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிக்கலாம். வாசல் தெளிக்கையிலேயே நம்ம குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்கல்ல, வந்து உட்காந்தே இருக்காங்க, எப்படா இவ வெளியில் வருவா அப்படின்னு. திறந்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே வந்து வாசலுக்கிட்டே இருந்தோடனே, எப்போதும் நான் வந்து வாசல் கேட்டு திறக்கிறத பார்த்துட்டு ஓடி வரும், இல்லை அப்படின்னா வாசல் தெளிக்கிற சவுண்டு கேட்டு ஓடி வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீ வர்ற வரைக்கும் நான் வெளியில தான் உட்காந்துருப்பேன் அப்படின்ட்டு அந்த கோலத்துக்கிட்டேயே உட்காந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போட கூட்டி விட்டுக்கிற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து என்னோடய வேலைகள்லாம் ஆரம்பித்தேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசுவோம். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்கிற வேலை தான் நம்மளுக்கு வந்து தெய்வம், கடவுள் எல்லாமே. இதை நான் அடிக்கடி என்னுடைய விலாகில் வந்து நான் சொல்லுவேன். நான் ஒரு பிரம்ம முகூர்த்த விலாக் ஒன்று உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு தான் நான் இத்தனை வீடுகள் வந்து கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் வச்சு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அது 3,20,000 வியூஸுக்கு மேலே போயிடுச்சு. 3000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே அந்த ஒரு வீடியோஸுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு 7 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ கொடுத்து, ஃபஸ்ட்டு கொடுத்த வீடியோ. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, நிறைய பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் நான் என்ன ஸ்டோரி சொன்னனோ அதே போல் அவங்க வாழ்க்கையிலையும் அவங்க பட்ட கஷ்டங்களையெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானும் தினமும் சொல்கிறேன், அந்த வீடியோவில் உள்ள அந்த ஒரு கமெண்ட்ஸாவது படித்து நான் ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து இப்போது நம்ம சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் எல்லோரும் இப்போ நான் வந்து பேசுகிறத தானே நீங்கள் கேட்குறீங்க. இப்போ எல்லாருமே எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, உலகமுள்ள இருக்கிறவங்க எல்லா சகோதரிகளும் வந்து நம்மளுடைய அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க பட்ட கஷ்டங்களையும் அவங்க வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸாக கொடுத்துருக்கப்போ அதை நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா நிறைய பேர் வீடியோ பார்க்காதவங்க இருப்பீங்க, கமெண்ட்ஸை எல்லாருமே வந்து படிக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து வீடியோ பார்த்துட்டு நம்ம போயிடுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டே கீழே உள்ள கமெண்ட்ஸையும் படிப்பாங்க. இப்போ நானும் அப்படி தான், ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா அதுக்கு கீழே உள்ள அத்தனை கமெண்ட்ஸுகளையும் நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதில் ஜோக்காக எழுதியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருப்பேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சில பேருக்கு அந்த ஹேபிட்டெல்லாம் இருக்கும். அப்படி அந்த கமெண்ட்ஸை படித்து ஒரு வீடியோஸ் கொடுக்கணும், அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருக்கேன். அதுக்கான டைம் வந்து எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது கண்டிப்பாக. ஏன்னா அங்கேயும் இங்கேயும் வந்து போயிட்டே இருக்கோமா, கொஞ்சம் பிஸியாகவே இருக்கேன். அதனால தான் நம்ம கோல சேனலில் கூட கோலமே பாருங்கள், நியூ இயர் வந்துருச்சு, கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். அதுலேயும் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி 12 தான் ஆகுது. கிட்டத்தட்ட இந்த 12 நாளுமே நான் வந்து அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டு மங்களகரமாக குளித்து நல்லா வந்து நம்மளுடைய வாசலில் அத்தனை தெய்வங்களையும் பஞ்சபூதங்களையும் என்னோடய வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு வேண்டி நான் அழகாக வாசலில் 5 முக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். இதை தான் தினமும் ஒவ்வொரு விலாக்லையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நான் நினச்ச சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மார்கழி முடிகிறதுக்குள்ளேயும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு மிராக்கிள் மாதிரி தான். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கனவுகள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது பெரிய கனவுகளாக இருக்கும். அது உண்மை. அது நடக்கிறப்போ நம்மளை கையிலேயே பிடிக்க முடியாது. அட பரவாயில்லையே, கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு உடனே நடந்துருச்சே, நம்ம நினச்சி கூட பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும் இல்லையா, ஒரு ஹாப்பினஸ் வரும் இல்லையா. அது மாதிரி தான் இந்த 12 நாளுக்குள்ளே எனக்கு நடந்த என்னோடய பூஜையினாலையும் என்னுடைய உழைப்புனாலையும் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அதான் அந்த மார்கழி முடிஞ்சு தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, நான் அந்த ஃபஸ்ட்டு விலாகில் என்னோடய வீடியோஸில் அதை தான் சொல்லியிருப்பேன். இந்த மார்கழி முழுவதும் நம்ம வந்து இறைவனை வழிபடக்கூடிய மாதம். இந்த இறைவனை ஃபுல்லாக நம்ம எல்லா தெய்வங்களையும் வழிபடலாம். அதாவது தெய்வத்துக்குரிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கான காரியங்களை எதையுமே வைக்க மாட்டாங்க. கல்யாணம், காது குத்து, எந்த ஒரு நல்ல காரியங்களும் இந்த மார்கழி மாதத்தில் நடக்காது. இது வந்து கடவுளை மட்டுமே நம்ம நினைக்கணும், கடவுளை மட்டுமே நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த மார்கழி மாதத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதனாலேயே இதில் வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்ம என்ன பண்ணுறோம், அதிகாலையில் எந்திரிச்சு பஜனை பாடுறது, திருப்பாவை பாடுறது, திருவெண்பா, இப்படி வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்குறோம், கேட்குறோம், பாடுறோம். இப்படி பூஜைகள்லையே நம்ம வந்து தொடர்ந்து நம்ம இருந்துகிட்டே இருக்கோம் இந்த மார்கழி மாதம் முழுவதும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறைவன் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம வழிபட்டுட்டே வந்தோம் அப்படின்னா தை மாதம் முடிகிறப்போ நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் வந்தது. இந்த இறைவனை வழிபடக்கூடிய கைமேல் பலன் சொல்லுவாங்கல்ல, அது கிடைக்கிறத தான் அப்படி சொல்லுவாங்க. அப்படி தான் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் நடக்கணும், பார்க்கலாம் நடக்குதா என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்னோடய வேலைகளையும் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன், என்னோடய பூஜைகளையும் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். என்றைக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இப்போ பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு காரியங்கள் வந்து வெற்றிகரமாக நடக்கும். அதை வந்து நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும், அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம நினைக்கிற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். ஆனால் அதோட நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும். நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் சும்மா வாசலில் ஒரு 5 தீபம் வச்சுட்டோம், பூஜை அறையில் ஒரு 5 தீபம் 10 தீபம் வச்சுட்டோம், நம்மளுக்கு எல்லாமே நடந்துரும், கடவுள் கொடுத்துருவார் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. உழைப்பு தான் நம்மளை வந்து உயர்வுக்கு கொண்டு போகும். அதனால் கண்டிப்பாக நம்ம உழைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் தீபமும் வைக்கிறேன். இந்த வீடியோஸில் நான் காட்டுற ஒவ்வொரு வீடியோலையும் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். 4 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பம்பரமாக நான் சுற்றிகிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஃபுல் டே வேலை இருக்காது. இந்த 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் கொஞ்சம் பிஸியாக வேலை செஞ்சிட்ருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் வச்சுக்கலாமே. அதுக்கப்புறம் நான் வந்து என்னை நான் ஃப்ரீ பண்ணிக்கலாம், நான் தூங்கிக்கலாம், என்ன வேணாலும் நான் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் வந்து செய்யலாம். ரொம்ப வந்து அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நான் தூங்குறா இருந்தாலும் தூங்கிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம், எல்லாமே. அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி வேணாலும் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். ஆனால் இந்த 4 மணிலேருந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த 4 மணி நேரம் இதுதான் என்னுடைய உழைப்பு. இந்த உழைப்புக்கு கிடைச்ச பலனும் நான் செய்த பூஜைக்கு கிடைச்ச பலனும் தான். நான் ஒரு டிஷ்வாஷர் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது என்ன பாத்திரம் விளக்குற மிஷின். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி தை முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம், கையில் எப்போ நம்மளுக்கு பணம் வருதோ அப்போ நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 45லேருந்து 47. அட்வான்ஸ் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 68,000. அதில் வந்து எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. அதில் உள்ள டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேன். அப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அதெல்லாம் யோசிக்கலை, இந்த வீடியோஸ் எடுக்கலையும் நான் வந்து அதெல்லாம் நினைக்கல. ஆனால் நான் கொடுத்த இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸு, காலையில் மார்கழி மாதம் முழுவதும் நான் செய்த இந்த பூஜைகள், இது எல்லாமே எனக்கு வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே வைரல் ஆகிட்டே இருந்தது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து வியூஸ் போயிட்டே இருந்தது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நான் என்ன நினச்சேனோ அதுக்கான சேல்ரி எனக்கு வந்தது. நான் வந்து இப்போ அந்த மெஷின் வாங்கணும்னு நினச்சேன் இல்லையா, அது வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. அதுபோக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அடுத்தடுத்த விலாகில் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்றைக்குமே பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் முடியலை முடியலை முடியலைங்கிற அந்த மைண்ட் தாட்லேருந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னாவே போதும், முடிகிற அளவுக்கு நம்ம வந்து உழைக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உழைக்கலாம். உழைக்கவே முடியாமல் நான் வந்து இப்போ எதுவுமே வீடியோ கொடுக்கல. நான் பாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறது இதை மட்டும் நான் எடுத்து வீடியோவாக கொடுத்துருந்தாலும் அந்த அளவுக்கு போயிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் எந்திரிச்சு அதிகாலையில் செஞ்ச பூஜை, அதோட பலன், நான் செய்த உழைப்பு, இது மூணும் சேர்ந்து எனக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருந்ததுனால நான் நினச்ச காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 11ஆம் நாள் வர்றைக்குள்ளேயுமே எனக்கு நடந்துருச்சு. கிட்டத்தட்ட நான் அதுவும் கூட அந்தளவுக்கு நான் யோசிக்கல. நம்மளுக்கு ஒரு 40 45 வந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெஷின் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இதெல்லாம் வந்து இப்போ பெரிய மிராக்கிள் தான் என்னோடய லைஃப்பில் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய அந்த உழைப்பை நான் கொடுத்துட்டே இருந்ததுனால வியூஸ் போக போக உங்களுடைய கமெண்ட்ஸ் வர வர அது எனக்கு வந்து பயங்கர மோட்டிவேட்டிவ். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு பாசிட்டிவான கமெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து உற்சாகத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லுவீங்கல்ல அக்கா, உங்களுடைய வீடியோ பார்க்குறப்போ நாங்கள் அப்படியே லேசினஸாக இருந்தாலுமே வந்து எந்திரிச்சு டக்குன்னு போயிட்டு எங்களையும் நாங்கள் சுறுசுறுப்பாக ஆக்கிக்கிறக்கா, நாங்களும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தோணுதுக்கா அப்படியெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதே தான் உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நான் படிக்கிறப்போ இப்போ ஒரு அம்மாலாம் வந்து எனக்கு நேற்று கூட ஒரு அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப வயசான அம்மா. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னா அவங்க இந்த மொபைல் வந்த காலத்துலேருந்து அவங்க ஒவ்வொரு வீடியோஸும் யூடியூப்பில் பார்க்குறாங்களாமா. ஆனால் இது மாதிரி எந்த ஒரு பெண்ணுமே இப்படி பேசினதில்லை, எந்த ஒரு பெண்ணுமே இந்த மாதிரி பாசிட்டிவ் நிறைஞ்சு ஒரு வீடியோ கொடுத்ததில்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் என்னோட அனுபவத்தில் நான் பார்க்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். அப்போது இந்த மாதிரி கமெண்ட்ஸு, இந்த மாதிரி அவங்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நல்ல ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னும் நான் என்னையே வந்து தயார்படுத்திக்கிறேன், என்னையே நான் உருவாக்கிக்கிறேன். அப்படிங்கிறப்போ நான் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா பெண்கள்னாலையும் எல்லாமே முடியும். நான் வந்து என்னையே நான் பெருமையான சொல்லிக்கல. சோம்பேறித்தனத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாமே நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஜெயிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம உழைக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உழைக்கலாம். இன்னும் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பெயின்னா ஒரு 2 நிமிஷம் நிற்க முடியாது என்னால். அதுக்கப்புறம் வந்து இப்போ போன வாரம்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, அக்கா எங்கே போனீங்க, ஏன் வீடியோ கொடுக்கல அப்படின்னு. மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலில் தான் போயிருந்தேன். ஃபுல்லாக போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ என்னாச்சுன்னா வந்து கொஞ்சம் வந்து அந்த முதுகுக்கு போகிற அந்த எலும்பெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கால்சியம் டேப்லெட் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெல்ட் போட சொல்லியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, என்ன அப்படின்னா, அக்கா பேக் பெயினுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்கக்கா, எங்களுக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப, ஆனால் பெயின் பார்த்தீங்க அப்படின்னா சிவியராக இருந்தது. ஆனால் உடம்புல வந்து அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. அது எதனால் வருதுன்னே அவங்களாலேயும் சொல்ல முடியல. ஆனால் அந்தளவுக்கு பிரச்சனை இருந்த எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய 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 பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். முதல்ல வந்து கேட்பீங்க எல்லாருமே, அக்கா நீங்கள் வந்து ரொம்ப சளி பிடிச்சது மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க அப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா, இதெல்லாம் எனக்கு இருந்தது. ஆனால் இப்போ தினமும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நான் ஒரு நாள் கூட தலை குளிக்காமல் இருந்ததில்லை. தலை குளிக்கிறேன், தினமும் என்னை அந்த கூலிங்கில் போய் நிற்கிறேன், நான் வந்து பூஜைகள் செய்கிறேன். எனக்கும் சைனஸ் ப்ராப்ளம் எல்லாமே இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயற்கை நம்மளுடைய உடம்பை அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எந்திரிச்சு என்னோடய வேலைகளை நான் செய்ய செய்ய பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நினச்சதை சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு happy வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து உடம்புல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு யாரும் வந்து சோர்ந்து போகாதீங்க, எல்லாமே இருக்கிறதா. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து டாக்டர் ஃப்ரீயாக உள்ள டைம்லாம் வந்து பெல்ட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பெல்ட்டு போட்டதுலேருந்து என்னாச்சு அப்படின்னா எனக்கு பேக் பெயின்ங்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் கழட்டிடுவேன். அது ஒன்றும் இது இல்லை. நம்ம அந்த ஹிப்பலில் வந்து நல்லா டைட்டாக ஒரு பெல்ட்டு போடுறவங்களுக்கு தெரியும், சும்மா வந்து நம்ம எடுத்து மாட்டிக்கிறதா, அதனால ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்காக நான் டேப்லெட்லும் சாப்பிட்றதில்ல, அதெல்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஒரு 4 நாள் வந்து கால்சியம் டேப்லெட் கொடுத்துருந்தாரு. 4 வாரம் ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொன்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து நல்லா தான் இருக்கேன். ஆனால் எனக்கு அதிகமாக பேக் பெயின் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கான உடம்புக்கான ரெஸ்ட்டை நானே வந்து கொடுத்துக்குவேன். அதனால் நம்ம என்ன பண்ணுறப்ப எனக்கு வந்து இப்போ அதிகமாக வந்து பேக் பெயின் இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு நான் சோர்ந்து போய் படுத்தேன்னா அதுக்கு ஒரு நான் எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். ஒரு போல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருகாணியில் வந்து ஒரு போல்ட்டை வந்து நல்லா ஒரு நட்டை வந்து நல்லா திருகி வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னாகும், ஈரக்காற்று படப்பட என்னாகும், லைட்டாக அந்த திருகாணி கூட போய் அது வந்து அப்படியே ஒட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்னாகும், அதில் வந்து துரு பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்னாகும், அந்த போல்ட்டோட துருவும் இந்த நட்டோட துருவும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அந்த போல்ட்டையே கழட்ட முடியாமல் ஆக்கிடும். அப்படி தான் நம்மளுடைய உடம்பும் நம்ம அசைவு கொடுக்காம இருக்க இருக்க என்னாகும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எலும்புகளும் சரி, நரம்புகளும் சரி, தசைகளும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து அப்படியே செட்டாக ஆரம்பிக்கும். அதனால வந்து நாம் எப்போதுமே நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் நம்ம ஓடணும், அவ்வளோ தூரம் நம்ம உழைக்கணும். உழைக்கவே இல்லைனாலும் தினமும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு குனிஞ்சு நிமிர்ந்து வேலைகளாவது நம்ம வந்து செய்யணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா ஹெல்த் பாருங்க, ரொம்ப வந்து வேலை செய்கிறீங்க அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா? நான் வந்து உண்மைதான், உங்களுடைய அக்கறையில் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். உண்மைதான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னு படுக்கக்கூடாது, நம்மளுக்கு ஒன்று முடியலைன்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஓடிட்டே இருக்கலாம். இன்னும் முடியாத காலங்கள், இந்த ஏஜ் ஆக ஆக நம்மளுக்கு நாட்கள் போக போக நம்மளுடைய உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். நம்ம மனசு வந்து இளமையாக இருக்கும். நம்ம மனசு வந்து சொல்லும் நம்மளால் இது செய்ய முடியும்னு சொல்லும். ஆனால் அதுக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்காமல் போயிடும். ஏன்னா வயசு ஆக ஆக நம்மளுக்கு வயசு அதிகமாயிட்டே தான் போகும். அப்படிங்கிறப்போ இப்போது நாம் எவ்வளோ இளமையாக இருக்கோமோ இந்த காலத்தில் நாம் வந்து அந்த உடம்புக்கான உழைப்பை நாம் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வேலைகள் செய்யணும். நம்ம வீட்டு வேலைகளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் போய் வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவுக்கு நம்ம வந்து உடம்பை வளைச்சி நெளிச்சு நம்ம வேலை செய்கிறப்போ நம்மளுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் இது மாதிரி ஒரு உழைப்பை நாம் வந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இப்போது இது வந்து சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது வந்து பெரிய விஷயம். இப்போ ரொம்ப பணக்காரவங்களாக இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு அவங்க வந்து நினைக்கலாம். ஆனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு பிடிச்சது மாதிரி ஃபஸ்ட்டு மாடல் தான் எடுத்திருக்கேன். அதாவது அட்வான்ஸ் மாடல் தான் நான் வந்து இந்த டிஷ்வாஷரில் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ பார்க்குறது ஃபஸ்ட்டு மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் மேலே இருக்குது பார்த்தீங்களா, கூடை மாதிரி, இது வந்து இதுக்குள்ளே வச்சு க்ளீனிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாடர்ன் கிச்சன்லாம் ரேக் போடுவோம்ல, அது மாதிரி தனித்தனி ரேக்காக இருக்கும். அதாவது இந்த மிஷினில் இருக்க இந்த 2 ரேக்கை விட எக்ஸ்ட்ரா ஒரு ரேக் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் வந்து ஸ்டீம் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் அதோட அட்வான்ஸ் எல்லாம் என்னன்னு தெரியல. அட்வான்ஸ் மாடல் ஒன்று தான் இருந்தது, அதுங்க வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாங்க. மற்றபடி இந்த மாடல்கள் தான் இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு வந்து வாங்குறதே வாங்குகிறோம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாச்சு, நம்ம இனி வந்து புது பொருளை போய் நம்ம வாங்கணும், நம்ம அதில் திருப்பி கொண்டு போய் நம்மளுடைய மைண்டை திணிச்சிட்டு பணத்தையும் கொண்டு போய் அதில் திணிக்கக்கூடாது. அதனால வாங்குறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மாடல் எந்த பொருளாக இருந்தாலும் நான் அட்வான்ஸ் மாடலே எடுத்துருவேன். அதுக்கப்புறம் அது வந்து வருஷங்கள் ஆக ஆக அது வந்து பழைய மாடலாக ஆகிட்டுருக்கும். அதுக்கு முன்னாடி அது அட்வான்ஸ் மாடலாக தானே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அப்படி பிளான் பண்ணி ஒரு 10-20 ரூபா அதிகமானாலும் அப்படி நான் எடுத்துக்குவேன். அதே மாதிரி தான் வந்து இப்போ சொல்லி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அமாவாசை இல்லையா, நேற்று வரும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அமாவாசை நாள் நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நியூ இயர் முடிச்சு தான் வந்து வரும் அப்படின்னாங்க. ஏன்னா கடையிலே இல்லை, நாங்கள் ஆர்டர் கொடுத்து வர வச்சு தான் இந்த மாடல் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் வாங்க மாட்டாங்க சார் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து புது மாடலே வாங்கிக்கலாம், அட்வான்ஸ் மாடலே வாங்கிக்கலாம்னு சொன்னதுனால ஒன்றும் இன்றைக்கி வரும், இல்லை அப்படின்னா நாளைக்கு வரும், நியூ இயருக்குள்ளே ஆனால் வந்துடும் நம்ம வீட்டுக்கு. வந்து ஃபிட் பண்ணக்கப்புறம் அதோட மாடல்ஸு அதோட எப்படிலாம் இயங்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நான் ஒரு வீடியோஸ் கொடுக்க. என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு மிராக்கள். நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு. நான் நினச்சது நடந்துருச்சு. இனி அடுத்தடுத்து என்னென்னலாம் நான் நினச்சேன் அதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ந்து என்னோடய பதிவில் கொடுக்குறேன். அப்புறம் கடைக்கு போயிட்டு எல்லாம் பார்த்து முடித்து பேசிட்டு மறுபடியும் எங்கள் ஊர் திருவிழா தாந்தோன்றியம்மன் கோவில் திருவிழா, மொடச்சூரில் இந்த கோவில் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், தாந்தோன்றி தானாக உருவாகி வந்த ஒரு சுயம்பான ஒரு தெய்வம். இந்த தெய்வத்துக்கு வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் ரொம்ப கோலாகலமாக திருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கம் நடக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் போவோம். ஒரே ஒரு நாள் அன்னைக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நல்ல ஒரு தரிசனம், அம்பாளை பக்கத்துலேயே நின்று பார்த்து சாமி கும்பிட்டு வந்தேன். அம்பாளுக்கு வந்து அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே தத்ரூபமாக வந்து அம்பாள் அமர்ந்திருந்தாங்க. சந்தனக்காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த காட்சியை நான் வந்து காட்டுறேன். நல்லா வந்து மனசார வேண்டிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புது வருஷம் தொடங்க ஆரம்பிக்குது. அதனால் வந்து இந்த அம்பாள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மன ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டில் எல்லாரும் எல்லா செல்வமும் பெற்று மன மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். நீங்களும் மனதார வந்து கும்பிட்டுக்கோங்க. இங்கே வந்து கொண்டம் இறங்குவாங்க. கொண்டம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடிக்கு வந்து பூ வளர்த்து தீயை வந்து வளர்த்து அதில் வந்து நடந்து போவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாரியூரம்மன் திருவிழா வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குமே பூச்சாட்டுதெல்லாம் ஆரம்பிச்சிட்டதா சொன்னாங்க. அது நடக்கையில் அப்போவும் நான் போவேன். அதையும் நான் வீடியோவை வந்து எடுத்துகிட்டு வரேன். அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே உள்ள கடைவீதிக்குள்ளே போயாச்சு. போயிட்டு நம்ம விநாயகருக்கு உள்ள அந்த பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்று ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன் இல்லையா அந்த பூவு. அது பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டு எவ்வளோக்கான்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து 200 ரூபா சொன்னாங்க. நான் வந்து 150 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் ரொம்ப லாங்கான ஒரு மாலை போட்டிருக்கேன் பாருங்கள். வந்தவுடனே விநாயகருக்கு போட்டு பார்த்தேன் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. போட்டு பார்த்துட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டேன். நியூ இயர் அன்னைக்கு நான் அழகாக போட்டு விடலாம், இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. 150 ரூபா தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய பாதத்துலேருந்து பூ கொடுத்துருந்தாங்க. ஏன்னா கார் சாவி கொடுத்துட்டு பூஜை பண்ணிவிட்டு வாங்கணும், அதோட பூவும் கொடுத்தாங்க. சரி அதை கொண்டாந்து நம்மளுடைய நிலைவாசலில் கொண்டாந்து வச்சேன். வச்சுட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இன்றைக்கி தான் நான் வந்து ஓப்பன் பண்ணியே எடுக்கிறேன். இப்போ வந்து 2 தட்டம் வாங்கியிருந்தோம். அது இது வந்து ஜெகனில் வாங்கியிருந்தோம். அந்த கடைக்கு போயிருந்தோம் இல்லையா அந்த மெஷின் பார்க்க. அப்போவே நான் வந்து இந்த செடியெல்லாம் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அதுக்கு தொட்டியெல்லாம் இல்லை, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தொட்டி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இந்த கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருக்கிறது மருதாணி செடி வந்து நம்ம துளசி மாடத்துக்கு பக்கத்தில் வைக்கலான்னு சொல்லிட்டு போர்ட்டிகோலே வைக்கலான்னு ஒரு தொட்டி 2 தொட்டி, அது போக அந்த தென்னை மரம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த செடி வாங்கிட்டு வந்தல அதுக்கு ஒரு 2 தொட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டென்சில்ஸ் ஒரு போர்டு ஒன்று வாங்கினேன். அப்புறம் தொட்டிக்கெல்லாம் வைக்கக்கூடிய தட்டம் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பூஜை அறைக்கு வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் ஒன்று வாங்கியிருந்தேன். அன்றைக்கி வந்து ஒரு பக்கெட் மாதிரி இங்கே வாசலில் கொண்டு வந்துட்டு வாங்கினேன். ஆனால் வந்து அதை திறந்து போடுறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி அதை நம்ம ஏதாவது மளிகை ஜாமான் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு டஸ்ட்பின் பூஜை அறைக்குன்னே ஒரு டஸ்ட்பின் வச்சிடலாம். அந்த பூவு வேஸ்ட் ஆகுறதெல்லாம் எடுத்து போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உள்ளேயே ஒரு ஓரத்தில் வச்சுக்கலான்னு அதுக்கு ஒரு டஸ்ட்பின் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி டஸ்ட்பின் வாங்கினேன். இது வந்து கிச்சனில் வந்து வேஸ்டேஜ் நம்ம போடுறோம் அப்படின்னா போட்டு மூடி வச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஓப்பனாக நான் கவர் போட்டு வைப்பேன். ஆனால் அதில் இந்த குட்டி குட்டி கொசுவெல்லாம் வர்றதுனால ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதனால சரி இதுனா போட்டுட்டு நம்ம க்ளோஸ் மூடி வந்து க்ளோஸ் ஆகிடும், அப்போ அந்த கொசு வராது அப்படிங்கிறதுக்கு வேண்டி குட்டியாக ஒரு டஸ்ட்பின் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு கோல் ஆச்சு, அது வந்து இந்த வாசல் படியில் குட்டி குட்டியாக போடுவோம்ல அது ஒன்று, ஒரு ரோலர் ஒன்று, சின்னதாக ஒரு ரோலர் ஒன்று வாங்கினேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இப்போ பிரிக்கிறது நான் வந்து திருவிழாவில் வாங்கிட்டு வந்தது. ஒரு வளையல் ஒன்று வாங்கினேன். இந்த ஒரு மாதிரி முத்து முத்தாக வந்து இருந்தது. அது அழகாக இருந்தது. Green colour, red colour, white colour கலந்த மாதிரி இருந்தது. சரி கைக்கு போட்டால் அழகாக இருக்குமேனு வாங்கினேன். அது ஒரு 100 ரூபா ஒரு செட்டு வளையல். அது போக இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வந்து ஒரு 5 வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு இது வந்து 20 ரூபா, ஒரு போர்டு வந்து 20 ரூபா. அதுக்கப்புறம் இந்த பூ மாலை வாங்கிட்டு வந்தேன். இந்த பூ மாலை தான் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இதில் எல்லா கலர்ஸும் இருந்தது. ஆரஞ்சு கலர் இருந்தது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இருந்தது. அதெல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் இது வந்து நேச்சுரலாக நம்ம அரளிப்பூ ரோஸ் கலரில் அரளிப்பூ மாலை போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இதில் க்ரீன் ஒயிட் எல்லாமே கலந்து இருக்குதா, அதாவது அந்த பிங்க் கலர் எல்லாம் கலந்துருந்ததுனால அப்படியே ஒரிஜினல் மாலை மாதிரியே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வெறுங்கழுத்தாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வெட்டி வேர் மாலை பார்த்துட்டே இருந்தேன். அது கரெக்டாக செட்டாக அமையலை. சரி இப்போ வந்து இந்த மாலையை போட்டு விடுவோம் அப்படின்ட்டு வாங்கியாந்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் விநாயகர் அன்னைக்கு போட்டு பார்க்கையில். இன்றைக்கி மதியத்துக்கு மேலே இந்த இடமெல்லாம் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விநாயகரெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி கழுவி எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அவருக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாலையை போட்டு விடலாம். நாளைக்கு நியூ இயர்னால ரொம்ப அழகாக இருப்பார் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாளைக்கு என்னுடைய அலங்காரமெல்லாம் நான் செய்யக்கூடிய அலங்கார பூஜைகள்லாம் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் செய்த வேலைகளை உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எல்லா பெண்களுமே தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையாக இருங்க. நம்மளால் முடியும்னு ஃபஸ்ட்டு நம்புங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து உழைப்பை கொடுங்க. உழைப்பு தான் நம்மளை வந்து உயர்வுக்கு கொண்டு போகும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உழைச்சிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த டப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. இது வந்து துளசி செடியும் வச்சுக்கலாம் போல். நம்ம வீட்டில் வந்து துளசி மாடம் இருக்கிறதுனால சரி அதில் வந்து இந்த மருதாணி செடி வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து பெரிய மரமாகவே வச்சுருக்கோம், இருந்தாலும் கார்டனுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பேக்கெட்டில் வச்சுருக்கேன், அது நல்லா தழைஞ்சிருச்சு. சரி அதை எடுத்து பார்த்திங்கன்னா இந்த டப்பில் அழகாக முன்னாடி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அதுக்காக ஒன்று வாங்கினேன். இந்த தட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. சரி வந்து அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து நெய்வேத்தியமாக சுவாமிகளுக்கு வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருக்குமே அட்வான்ஸ் happy நியூ இயர். இந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லாம் நினைக்கிறது எல்லாமே வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.